வணக்கம். சிறு குறு மளிகை வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கும் கடைக்காரர்களே, விநியோகஸ்தர்களே, மிக அதிர்ச்சியான செய்தி. பெங்களூர் நகரில் கிட்டத்தட்ட 1200க்கும் மேற்பட்ட சூப்பர் மார்க்கெட் கடைகள் 2025 டிசம்பருக்குள் மூடிவிடக்கூடிய அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே 300க்கும் மேற்பட்ட கடைகள் கடந்த 15 மாதங்களில் இழுத்து மூடிவிட்டார்கள். காரணம், துரித கார்ப்பரேட் நிறுவனங்களான zepto, blinkit, swiggy, Amazon போன்ற அனைவரும் மிக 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 குறைந்த தள்ளுபடி விலையில் பொருட்களை ஒவ்வொரு வாடிக்கையாளர்களின் வீட்டு வாசலில் 10 நிமிடத்திற்குள்ளாக வழங்குவோம் என்று விளம்பரம் கொடுத்து, ஒரு கத்திரிக்காய் என்றாலும் அதை சப்ளை செய்து அனைத்து சூப்பர் மார்க்கெட்டுகளுக்கும் வாடகை கொடுக்க முடியாமல், சம்பளம் கொடுக்க முடியாமல், கரண்ட் பில் கட்ட முடியாமல், தங்கள் வீட்டுக்கு தேவையான வருமானத்தை எடுத்துக்கொள்ள முடியாமல், சப்ளைகள் வாங்கிய விநியோகஸ்தர்களுக்கு பணத்தை கொடுக்க இயலாமல் இழுத்து மூடிவிட்டனர். பெங்களூர் நகரில் மட்டும் உள்ள 1000த்திற்கு கூடுதலான விநியோகஸ்தர்கள் ஒவ்வொரு சூப்பர் மார்க்கெட் கடைகளுக்கும் கடன் வழங்கிதான் பல வருடங்களாக வணிகம் செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இழுத்து மூடிய காரணத்தினால் கிட்டத்தட்ட இந்த 1000 விநியோகஸ்தர்களுக்கு மொத்தமாக 200க்கும் மேற்பட்ட கோடி முதலீடு வாராக்கடனாக ஆகிவிட்டது. விநியோகஸ்தர்கள் அனைவரும் இந்த 200 கோடி ரூபாயை அவர்களுடைய வங்கியில் தன் சொத்துக்களை அடமானம் வைத்து முதலீடாக உயர்த்தியுள்ளனர். இந்த நிலையில் சூப்பர் மார்க்கெட்டுகள் மூடப்பட்டதனால் 200 கோடி ரூபாய் நஷ்டம் 1000 விநியோகஸ்தர்களுக்கு ஏற்பட்டுவிட்ட காரணத்தினால் வங்கியில் கடனை அவர்களால் மீண்டும் செலுத்த இயலாது. அந்த மாதிரியான சூழ்நிலையில் சொத்துக்கள் கொஞ்ச நாளில் வங்கிகள் ஆக்ஷன் விட்டு நம்ம விநியோகஸ்தர்களுக்கு சொத்தும் பறிபோய்விடும், வாழ்வாதாரமும் பறிபோய்விடும்.